ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமணம், வியாபாரம், அலுவலக பணிகள், குடும்ப வாழ்க்கை, நண்பர்கள் வட்டாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால உங்களுக்கு டைம் மிச்சமாகும். ஏன்னா உங்களுடைய rasi palangal மட்டும்தான் இந்த வீடியோவில் வரும். ஸோ மற்ற ராசிக்காரர்களும் அவருடைய rasi palangalஐ தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன் பகுதியே இருக்கக்கூடிய லிங்க் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆவணி மாதம் 11ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு ஒரு பிரதோஷ தினம் நண்பர்களே. மாலை நேரத்தில் அனைத்து சிவன் கோயில்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும் நண்பர்களே. அதில் கலந்து கொண்டு நீங்கள் சிவன் அருள் பெறுவதற்கு உகந்த ஒரு நான்கு பிரதோஷ தினம் இன்றைய தினம். இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே சுக்கிர பகவான் இருக்கிறாங்க. மேலும் ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவானும் ராசிதிபதி சந்திர பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுகிறது. மேலும் 2ஆம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களுக்கு கல்யாண யோகம் கூடி வந்திருக்குங்க. இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்தால் உங்கள் வீட்டில் யாருக்கு திருமண வயதில் இருக்காங்களோ அவங்களுக்கான முயற்சிகளை நீங்கள் வந்து திருமண முயற்சிகளை மேற்கொள்ளும் போது உங்களுக்கு அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அட்லீஸ்ட் நிச்சயதார்த்தமாக முடிச்சுட்டு நீங்கள் உங்களது கல்யாணத்தை குறித்து பேச்சுவார்த்தைகளை நீங்கள் சிறப்பாக நல்ல பலன்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் அதற்கான ஒரு உகந்த நாள். இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போ திருமணம் முடிக்க முடியல, இன்னும் கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இன்னும் 2 வருஷம் வெயிட் பண்ணி பண்ணிக்கலாங்க. இப்போ நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு பின்னாடி நீங்கள் கல்யாணத்தை பற்றி ஒரு ஃபிக்ஸ் பண்ணுறதை பற்றி நீங்கள் யோசிச்சுக்கலாம். ஸோ அதற்கான முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளுங்க. மனசுல மட்டும் நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையும் சரி தன்னம்பிக்கையோடு இருக்கணுங்க. தன்னம்பிக்கை தான் உங்களுடைய மூன்றாவது கைங்க இன்றைய தினம். ஸோ தன்னம்பிக்கையோடு செயல்படும் போது உங்களை யாராலும் எந்த விஷயத்திலையும் வந்து தோக்கடிக்க முடியாது. மேலும் உங்களுக்கும் மன வருத்தங்கள் ஏற்படாத நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய இந்த மன வருத்தங்கள், மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல யோகமான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையும். இந்த தினம் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சிகள் பண்ணி உங்களது வியாபாரத்தை வளர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்களோட முயற்சிக்கு ஏற்ப நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். உங்களுடைய முன்னேற்றத்தை யாராலுமே தவிர்க்க முடியாதுங்க, தடுக்க முடியாது, தடைபட முடியாது. ஏன்னா நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். எனவே வியாபாரிகள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் கலந்துக்கிறீங்க அப்படின்னா இப்போ நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் நடந்தது அப்படின்னா அதில் மாணவர்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ளலாம். அதற்கு நல்ல ஒரு நாள் இன்றைய தினம்.
ஏதாவது ஒரு கருத்தரங்குகள் அல்லது விவாத மேடைகளில் நீங்கள் கலந்துக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் சொந்த பந்தங்கள் மத்தியில், உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில், நண்பர்கள் மத்தியில் கூட நீங்கள் ஏதாவது விவாதங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய விவாதங்களில் நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நண்பர்களே. நீங்கள் சொன்னதான் கடைசியாக வந்து சரின்னு சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு நாளாக உங்களுடைய பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. விவாதங்கள் எல்லாம் வெற்றிகரமாக இன்றைய தினம் முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய நண்பர்களாகட்டும், உங்களது குடும்ப உறுப்பினர்களாகட்டும், மேலும் உங்களது உறவினர்கள், அண்டை வீட்டார் என அனைவருமே நீங்கள் புரிந்து செயல்படக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு நல்ல ஒரு புரிதல் உங்க அக்கம் பக்கம் இருக்கிற மூலமாக உங்களுக்கு ஏற்படும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகளை உங்களால் நீக்கிக் கொள்ள முடியும் நண்பர்களே. புதிய புதிய நபர்கள் இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா நிறைய நபர்கள் இன்னைக்கு உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் ஆவாங்க, அறிமுகங்கள் ஆவாங்க நண்பர்களே. இந்த தினம் ஏற்கனவே தொலைந்து போனதா நீங்க நினைச்ச சில பொருட்கள் வந்து இன்னைக்கு திரும்ப கிடைக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும் நண்பர்களே. தவறிய சில பொருட்கள் மீண்டும் உங்க கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாள்ங்க. நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாள். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள்ங்க. இந்த தினம் கிரியேட்டிவான வேலைகளை செய்யும் பொழுது உங்களுக்கு அதிகமான ரிலாக்ஸ் கிடைக்கும் நண்பர்களே. எனவே கிரியேட்டிவிட்டி சம்பந்தமான விஷயங்களை நீங்க ஈடுபாடு காட்டுங்க. இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வேற லெவல்ல உங்களுக்கு சந்தோஷம் உண்டுங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு இன்றைய தினம் காதல் பித்து பிடிக்க வைக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். காதலுடைய உச்சத்தை இன்றைய தினம் அடைந்து உங்களது மனம் கவர்ந்தவருடன் நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையும். பழைய கசப்பான நினைவுகளை மட்டும் நீங்கள் மறந்து மன்னித்திட வேண்டியது ரொம்ப அவசியம். உங்க காதலர் ஏதாவது கசப்பான நினைவுகளை உங்ககிட்ட கொடுத்திருந்தாரு அப்படின்னா அதை இன்னைக்கு நீங்க மன்னிச்சிடணுங்க, மறந்துடணும். ஸோ அதை மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கோங்க. காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் ஏதாவது மத பணிகளை நீங்க முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மன அமைதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. நீங்கள் சில விஷயங்களை அக்கறை இல்லாமல் நடந்துக்கிறத பார்த்துட்டு உங்க பெற்றோர்கள் கவலைப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே எந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்யறதுக்கு முன்னாடி உங்க தொழில் சம்பந்தமாக, உங்களுக்கு வருமானங்கள் ஈட்டக்கூடிய சோர்ஸ் சம்பந்தமாக எந்த ஒரு முயற்சிகள் செய்யறீங்கனாலும் அந்த ப்ராஜெக்டை பத்தி உங்க பெற்றோர்களுக்கு நீங்க தெரிவிக்கிறது அவசியம். அவர்களுடைய ஒப்புதல்களை நீங்கள் பெற்றுக்கொண்டு நீங்கள் அவர்களுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும் போது, அப்பாடா நம்ம பையன் நல்ல ரூட்ல தான் போறான், நம்ம கூட யோசிக்காத விஷயத்த அவன் யோசிச்சிருக்கிறான், வெரி குட்பா, நீ எப்படியே பண்ணுப்பா, இதே மாதிரி பண்ணு, இன்னும் கொஞ்சம் சின்ன மாற்றங்கள் மட்டும் பண்ணி வேணும்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளையும் வழங்கி உங்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்து கொடுத்து உங்களுக்கு சிறப்பாக நல்ல ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி தருவாங்க. எனவே இன்றைய தினம் நீங்க தான் உங்க கையில தான் இருக்குது உங்க பெற்றோருடைய நம்பிக்கையை ஈட்டுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்வது. ஏன்னா நீங்க உட்காந்து பேசுங்க, உங்களுடைய திட்டங்கள் என்ன அப்படின்றத அவங்களுக்கு புரியாது நீங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க. உங்க பெற்றோர்களுக்கு புரியாது நீங்க நினைக்க வேண்டாம். நீங்கள் புரியிற வகையில நீங்க எடுத்து சொல்லலாம். அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நன்மைகள் கிடைக்கும் நண்பர்களே. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பிஸியான ஒரு நாளாக நீங்க இருந்தாலும் உங்களுக்கான ஓய்வு நேரமும் உங்களால் ஒதுக்க முடியும் நண்பர்களே. நேர மேலாண்மையுடன் நீங்கள் செயல்பட்டு ஓய்வு நேரத்தை கண்டிப்பாக நீங்கள் சிறப்பாக ஒதுக்க முடியும். அந்த ஓய்வு நேரத்தையும் சிறப்பாக நீங்கள் பிளான் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்க எதிர்காலத்துல நிறைய பணத்தை உங்களால் மிச்சம் பண்ண முடியும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையுங்க. உங்களது வாழ்க்கை துணையுடன் இன்றைய தினம் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது நண்பர்களே. உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய மன வருத்தங்கள், மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக திருமண ஏற்பாடுகளை பண்ணுங்க. சுபகாரிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்துள்ளது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும்னு வைங்களேன். இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தினம் நீங்கள் லைட் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாங்க. லைட் எல்லோ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 1, ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய கஷ்டங்கள், மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறும். நீங்கள் ஏதாவது விவாதங்களை கலந்துக்கிறீங்கன்னா உங்களுடைய பேச்சு தான் இன்னைக்கு ஜெயிக்கும். நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் தான் உண்மைன்னு சொல்லிட்டு முடிவு கிடைக்கும். ஸோ அற்புதமான ஒரு நாளுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். அற்புதமான ஒரு மனக்கசப்புகள் நீங்கக்கூடிய ஒரு இல்லற வாழ்க்கையை நீக்கக்கூடிய ஒரு நாளுங்க. பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரிடமும் உங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் மேலும் உங்க அண்ணன் அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அண்டை வீட்டார் முதற்கொண்டு நல்ல ஒரு புரிதல் மேம்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் தொலைந்து போனதா சில பொருட்கள் நீங்க நினைச்சிருப்பீங்க. அந்த பொருட்களை இன்னைக்கு மீண்டும் கிடைக்கும் போது அபரிமிதமான சந்தோஷம் கிடைக்கும். அதையும் நீங்க இன்னைக்கு அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. புதிய புதிய நண்பர்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைப்பாங்க. ஏன்னா புதிய நபர்கள் அறிமுகங்கள் இன்னைக்கு நிறையவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்னைக்கு மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் கலந்துக்கிறீங்க அப்படின்னா அதுல நீங்கள் சாதகமான நல்ல முடிவுகளை பெறுவீங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு எந்த அளவுக்கு முயற்சிகள் போடணுமோ, எஃபர்ட் போடணுமோ கண்டிப்பாக போடலாம். உங்களுடைய 100% முயற்சிக்கு ஏற்ப 100% பலன் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. யாரும் தடுக்க முடியாது. மனசுல தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். அதிகமான வெற்றிகளை நீங்கள் ஈட்ட முடியும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.